எதை வைத்து அரசியல் செய்யலாம், நமக்கு எதிரான அவதூறுகளை பரப்பலாம், சமூக பதற்றத்தை உருவாக்கலாம், அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடலாம் என்பதுதான் அந்த கும்பலின் நோக்கம்.
முருகன் போல வேலை கையில வச்சிருக்காருன்றது எப்படி, ஐயோ கேட்கவே ரொம்ப கொடூரமா இருக்கு. நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு அப்படின்னு பாரதியோட கூற்றுதான் ஞாபகத்துக்கு வருது. என்ன ஒரு கேவலமான ஒரு பிழைப்புன்னு பாத்தீங்களா? வாக்கு அரசியலுக்காக ஓட்டுக்காக thirumavalavan இந்த ஒரு பிழைப்பு, பாரதியின் கூற்றுப்படி நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்புன்ற வார்த்தை இந்த இடத்துல திருமாவுக்குத்தான் பொருந்தது. thirumavalavan அவர்கள் எப்படிதான் மனசார அந்த வேலை கையில எடுத்து மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம எப்படி கையில பிடிச்சிருக்காருன்னு தெரியல. வாக்கு அரசியலுக்காக எதை வேணாலும் செய்வோம், அப்படி எந்த எல்லைக்கு வேணாலும் போவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த இடம். தமிழக மக்கள் வந்து ரொம்ப அறிவு சார்ந்தவங்க. முக்கியமா இவங்க என்னெல்லாம் பண்ணிருக்காங்க, திமுகவோட சூழ்ச்சியால ஒரு நீதிபதி சொன்ன ஒரு தீர்ப்பையும் எதிர்த்து தீபத்தை ஏத்த விடாம செஞ்சுட்டு முருகனுக்கு போய் நாங்க வந்து வேலை பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்றது எப்படி சாத்தியமாகும்? தீபத்தூணை ஏத்தாததுக்கு கூட ஒரு முக்கிய கூட்டணி கூட இருக்கணும். நீங்க திமுகவோட நீங்க கூட்டணியில இருந்தா கூட கூட்டணி தர்மத்துக்கு ஒரு புறம்பா ஒரு காரியம் வந்தா வாய் திறந்து பேசணும் தானே. அன்னைக்கு thirumavalavan பேசல. இதை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, thirumavalavan என்ன செய்யறாரு அப்படின்னா, திமுக பிள்ளையும் கிள்ளுவோம் நாங்க தொட்டிலையும் ஆட்டுவோம் அப்படின்ற மாதிரி பாம்பும் நோகாம பாம்படிச்ச கம்பும் நோகக்கூடாது. திமுகவும் நம்மள ஒண்ணு சொல்லிடக்கூடாது, அதே சமயத்துல நமக்கு ஓட்டு போட இருக்க மக்கள் நம்மள ஒண்ணு சொல்லிடக்கூடாது அப்படின்னு இது இரட்டை வேடம், இரட்டை நாடகமா நான் பாக்குறேன். திமுக வந்து தன்னோட கூட்டணி தர்மத்தை எதிர்த்து பேசிட்டா பிளாஸ்டிக் சேர் கூட கிடைக்காதுன்னு அண்ணனுக்கு தெரியும். அதனால அவங்க கிட்ட எதுவும் பேச முடியாது. அதுக்கு வேற என்ன மாற்று வழி செய்யலாம் அப்படின்னு நல்லா யோசிச்சு பார்த்திருக்காரு. thirumavalavan நேர கோயிலுக்கு வந்து வேலை பிடிச்சி ஒரு வேல் யாத்திரை மாதிரி நிப்பாட்டி எல்லாம் ஒரு பரிவட்டம்லாம் கட்டி சாமியை கும்பிட்டு எல்லா பூஜை புனஸ்காரம் மன்னிப்பை கேட்டுட்டு மக்கள் கிட்டயும் மன்னிப்பு கேட்ட மாதிரி ஆயிப்போச்சுன்னு கிளம்பி வந்திருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். ஆனா இது ஒரு கேவலமான ஒரு அரசியல், மகா மட்டமான ஒரு அரசியல். இப்படி ஒரு அவர் தான் சொன்னாரு, கோயில்ல அசிங்கமான சிலைகள் இருக்கிறதுதான் இந்து கோயில்கள் அப்படின்னு சொன்ன திருமா இன்னைக்கு எதுக்கு நீ கோயிலுக்குள்ள போயிருக்க? அசிங்கமா இல்லையா? உனக்கு வெக்கமா இல்லையா? இன்னைக்கு அந்த கோயிலுக்குள்ள நீ நுழைஞ்சிருக்கலாமா? அசிங்கமான சிலைகள் இருக்கிற இடத்துல உனக்கு என்ன வேலை? அதை நாங்க கும்பிட்டுக்கோன்னு தெரியாதா உங்களுக்கு? நீங்க சர்ச்சுக்கு போயிருக்கணும், மசூதிக்கு போயிருக்கணும், உங்க மத்த மதங்களை போய் பார்த்து அவங்கள்ட்ட நீங்க தாஜா பண்ணி வாக்கு வாங்குங்க. வாக்குக்கு மட்டும் இந்துக்களோட ஓட்டு வந்து இனிக்கும், மத்த விஷயங்கள் மட்டும் இந்துக்களோட ஓட்டு கசக்கும். உங்களுக்கு இந்துக்கள் வேணும்னா எந்த பக்கம் வேணாலும் ஆட்டக்கூடிய கைப்பாவை பொம்மைகளாக சித்தரிக்குது இந்த திமுக அரசும் கூட்டணி கட்சியும், முக்கியமாக திருமா அவர்களும். மத அரசியல தான் பாஜக எடுக்குது அப்படின்னா சிறுபான்மை அணி அப்படின்னு ஒரு அணி இருக்கு. அந்த அணியில ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களும் சகோதரர்கள், கிறிஸ்தவ சகோதரர்களும் உள்ள கட்சியில உறுப்பினரா இருக்காங்க, முக்கியமான பொறுப்புகள்லயும் இருக்காங்க. எப்படி இதை மதவாத அரசியல்னு சொல்ல முடியும்? மதவாத அரசியல் தான் பாஜக கையில் எடுக்குது அப்படின்னா பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு இஸ்லாமியர்கள் எத்தனை சதவீதம் வாக்களிச்சிருக்காங்க? உத்தரப்பிரதேசத்துல நம்ம யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு எவ்வளவு சதவீதம் மக்கள் இஸ்லாமியர்கள் வாக்களிச்சிருக்காங்க? இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்க வேணாமா? அம்பேத்கர் சட்டத்துல என்ன சொன்னாரோ இது வந்து இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எல்லா புத்த மதம் அனைத்து வரைக்குமே இது சமமான கட்சி தான். யாருக்குமே இது ஒரு சாராரான கட்சி கிடையாது. எல்லாருக்கும் எல்லாருக்குமான கட்சி, அனைவருக்குமான கட்சி தான் இது. இத மதவாத கட்சின்னு சொல்லிட்டு அரசியல் சாயம் பூசுது திமுகவை தவிர இது நிஜத்திலேயே ஒரு அருமையான ஆத்மார்த்தமான. அவருக்கு சனாதனம்னா என்ன, வாக்கு அரசியலுக்காக என்ன பேசுறோம், நம்ம யார்கிட்ட என்ன பேசுறோம், பொது மேடையில் என்ன பேசுறோம், எதுவுமே தெரியாத விஷயம். திரும்படியும் சொல்றேன், திரும்ப அவர்களின் கூற்று என்ன தெரியுமா? அவரை பத்தி யோசிச்சோம்னாலே நமக்கு எனக்கு மனதுல வரக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு. பாரதியின் கூற்று அவருக்கு மட்டுமே பொருந்தும். ஏன்னா எந்த சூழல் பச்சோந்தி போல எந்த இடத்துல எப்ப வேணாலும் நிறத்துக்கு ஏத்தார் போல சூழலுக்கு ஏத்தார் போல அவர் மாறிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர். அவர் அப்படிதான் பேசுவாரு. எப்பயுமே அவர் தன் கீழே இருக்க மக்கள், தன்னை தொண்டனாய் கொண்ட மக்களுக்கு அவர் சொல்றாரு, 100 கேஸுக்கு மேல வச்சுக்கோங்க, ஒரு குறைந்தபட்சம் ஒரு தொண்டர் வந்து 10 வழக்குகளாவது அவன் மேல இருக்கணும், அப்படி இருந்து ஜெயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அடங்கு அத்துமீறு அப்படின்னு தன்னோட தொண்டர்களை தவறான வழியில வழிநடத்த செல்லக்கூடிய ஒரு கேடுகட்ட தலைவராக தான் பாக்குறேன் நான். இவரெல்லாம் மக்களுக்கு ஒரு தகுதியான நபரா இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா நல்வழிப்படுத்தக்கூடியவன் தான் தலைவன். யாரெல்லாம் சீரழிக்க முடியுமோ, பெண்களை எப்படிலாம் லவ் ஜிகாத்ன்ற பேர்ல ஏமாற்ற முடியும், இப்படி தன்னோட தொண்டர்களுக்கு கேவலமான அடிமட்டமான விஷயங்களை மட்டுமே கத்துக் கொடுத்து தவறான பாதையில வழிநடத்தி சென்று இவரோட அரசியல் ஆக்கத்திற்கும் இவரோட அரசியலோட ஊக்கத்திற்குமாக திமுக பயன்படுத்தி திமுக என்னெல்லாம் அசிங்கப்படுத்தினாலும் எவ்வளவு கேவலப்படுத்தினாலும் ஒரு பிளாஸ்டிக் சேர் கூட கொடுக்காம இருந்தாலும் கூட நான் திமுக கூட தான் கூட்டணியில இருப்பேன்னு சொல்லிட்டு கூட்டணி தர்மத்தை கட்டி காக்கக்கூடிய ஒரு கேவலமான நபரா தான் பார்க்க முடியும். தமிழக மக்களுக்கெல்லாம் இவரெல்லாம் புறந்தள்ளிடணும், சீக்கிரம் கொண்டு போய் வெளியே போட்டுறணும் அப்படின்ற ஒரு எழுச்சி உண்டாயிருச்சு. அவங்களோட இன மக்களே, அதாவது அவங்களோட இனத்தார் எல்லாருமே அவரை யாரெல்லாம் சாமியா வழிபடுறாங்களோ அந்த குல மக்கள் அத்தனை பேருமே இவர் வேணான்ற முடிவுக்கு வெகு சீக்கிரத்துல வந்துருவாங்க. இவருக்கு தக்க பாடம் புகட்டப்படும்.